அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன அப்படின்னா hair growth oil தான். hair growth ஆயில்னு சொன்னால் தலைமுடி வளருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வளரும். இது எதுன்னு எதை வச்சு நம்ம அதாவது நீங்கள் எத்தனையோ மூலிகை எண்ணெய் பார்த்துருப்பீங்க. இது என்ன அப்படின்னா புது விதமானது. அது எப்படி நீங்கள் புதுசாக ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்லாம் சில கேள்வி கேட்கலாம். ஆமாங்க, இது வந்து நம்ம ஏழு எட்டு வருஷமாகவே நம்ம சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வாங்கினவங்க பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா எங்கள் தாத்தா பாட்டி வழியில் வந்தது தான் மதுக்காரை பட்டை, மதுக்காரை இலை. இதை வந்து ரெண்டையும் சேர்த்து நம்ம தயார் பண்ண ஆயில் தான் மதுக்காரை ஹேர் ஆயில். சரிங்களா? இப்போ வந்து இதில் மதுக்காரை பட்டை, மதுக்காரை இலை மட்டும்தான் கலந்துருக்கீங்களா? அப்போ வேறு மூலிகை இல்லைன்னா கண்டிப்பாக எல்லா மூலிகையுமே இருக்குங்க. காமனாக கலக்கக்கூடிய நெல்லிக்காய், அவுரி இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இது மாதிரி எல்லா மூலிகையுமே நம்ம கலந்துருக்கோம். எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா மதுக்காரை இலை தான் இதில் ஸ்பெஷல். சரிங்களா? இப்போ வந்து மதுக்காரை இலை எதுக்கு அப்படின்னா தலைமுடி உதிர்வை வந்து நிறுத்தும். கண்டிப்பாங்க ஒரு நாலே வாரத்தில் தலைமுடி உதிர்வை நிறுத்திடும் அப்படின்னு நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்படி நிற்கலை அப்படின்னா உங்கள் காசை நீங்கள் திரும்பி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இளநரை கருப்பாகும். இது எவ்வளோ அப்படின்னா ஆறு மாதத்தில் இளநரை கருப்பாகும். முடி வந்து மூணே மாதத்தில் நல்லா வளர்றதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சரிங்களா? முடி வந்து அடர்த்தியாக நீண்டு வளர்றதுக்கு இதை உதவி செய்யும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா தலைமுடி நூறு வயதானாலும் கண்டிப்பாக நரைக்காதுங்க. இதை நான் அடித்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இது வந்து எங்கள் எங்கள் அம்மா பாட்டி, எங்கள் எங்கள் அம்மா பாட்டி அப்படின்னா எங்கள் அம்மாவோட அம்மா, அவங்களுக்கு வந்து எண்பது வயசு இறந்து போகும்போது அவங்க இறந்து போகையில் அவங்களுக்கு ஒரு தலைமுடி கூட நரைக்கல. இதெல்லாம் நான் என்னால் ஃபோட்டோ எடுத்து வைக்க முடியல. ஏன்னா அப்போது நான் சின்ன வயசாக இருக்கையில அவங்க இறந்துட்டாங்க, அதனால் ஃபோட்டோலாம் எடுத்து வைக்கலங்க. அவங்க எண்பது வயசாயிடு. அப்போ எல்லோரும் பேசிக்கிட்டு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முடி எப்படி கருப்பாகவே இருக்குது, வயசாகியும் நரைக்காமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மதுக்காரப்பட்டையும் மதுக்கார இலையும் தான். சரிங்களா? அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ உறுதியாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஓகே, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி. Thank you.